Arun,
ம் சொல்லு.
அவசரப்பட்டுட்டோம்ல?
என்ன சொல்ற மாலதி?
ஆமா அருண், என் அப்பா என் மேல உசிரியே வச்சிருக்காரு. என் விருப்பத்தை என் வீட்லயே சொல்லியிருக்கலாம்.
உங்க வீட்டில் ஒத்துப்பாங்க, எங்க அப்பா ஒத்துக்க மாட்டார்ல.
இப்போ ஊர்ல எல்லாரும் நம்மளை பத்தி தானே பேசுவாங்க இல்ல? எங்க அப்பா அம்மா என்னை காணோன்னு எங்கெல்லாம் தேடுறாங்களோ.
என்னங்க என்னங்க நடந்துச்சு?
ஐயா, சாவர வயசாயா இது?
என்னங்க என்னாச்சுங்க? ஐயோ என்னங்க, அன்னைக்கு நீங்க கோவப்பட்டு பேசும்போதே என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா நானாவது வந்து பொண்ணு கேட்டு சின்ன சிறுசுகளை சேர்த்து வச்சிருக்கலாமேங்க. தப்பு பண்ணிட்டோங்க, தப்பு பண்ணிட்டோம்.
ஏன்ட்ட கேக்குற? வா மாலதி. ஏன்ட்ட கேக்குற? வா மாலதி.
வா, நைஸ்.
ஹே, நீயும் அழகாதான் இருக்க.
என்ன கிண்டலா?
ம்
ஐயா எப்பவுமே ஸ்மார்ட் தான் தெரியும்ல.
ம் என்ன இனிமே வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். ஐயோ.
ஏய் பின்ன இனிமேல் வாடா போடான்னு கூப்பிட்ட சரக்க போட்டு வந்து பட்டையை உரிச்சிருவேன்.
ஆ, ஓஹோ, ஐயாக்கு அப்படியெல்லாம் ஒரு நினைப்பு இருக்கோ?
ஆ ம்
சரக்கெல்லாம் கூட அடிப்பியா?
ம் ம்
அது சரி, உன்னை நல்லவன்னு நினைச்சேன். எல்லா பயல்களும் ஒரே மாதிரிதான் இருக்கீங்கல்ல?
இது வரைக்கும் சரக்கு அடிக்கல, ஆனா இனிமே சரக்கடிக்க நிறைய சந்தர்ப்பம் கிடைக்கும் போல.
சரி, ஏன் அப்படி?
உன்னை கல்யாணம் பண்ண போறேன்ல.
டேய்,
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். கோயில் போயிட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேயா? நீ தர மாட்டியா? ஏ
சரி வா.
வாங்க.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
வணக்கம்ப்பா. வணக்கம்மா.
நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறோம்.
ம், சரி.
இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்கள் தான் நடத்தி வைக்கணும்.
ஊரை விட்டு ஓடி வந்துட்டீங்களாப்பா? இன்னைக்கு நாள் நல்லா இல்லையே. அப்படியே இருந்தாலும் நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. இந்த ஊரு கோயில் தர்மகர்த்தா இருப்பாரு, அவர்கிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்றேன். நீங்க நாளைக்கு வாங்க.
ஆ,
சரிங்க சாமி, ரொம்ப
சரிப்பா.
ரொம்ப நன்றி சாமி.
நன்றி.
சரிம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வாங்க.
நாங்கள் வரோம்.
இன்னைக்கே நடந்துரும்னு நினைச்சேன்.
என்ன பண்ணுறது?
பரவாயில்ல, நாளைக்கு தானே.